வணக்கம். இந்த வீடியோவில் இலங்கையில் வந்து ஆசிரியர் ஒருவர் இறந்திருக்கிறாங்க, அது சம்பந்தமாக. அதே மாதிரி சாவகச்சேரியில் வீதியால் நடந்து போன இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறாங்க, அது சம்பந்தமாக. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பதிமூன்று வயது சிறுமியை அவருடைய சொந்த மாமன் முறையிலான நபர் ஒருவர் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க, இது சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் ஏ லெவல் பரீட்சை சம்பந்தமான ஒரு தகவலும் வந்து வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. ஏ லெவல் பரீட்சையில் வந்து ஏதாவது சந்தேகம் இருந்திருந்தால் அல்லது இருந்தால் உங்களை வந்து தொலைபேசியினூடாக அழைக்குமாறு வேண்டப்படுகிறீர்கள். இது சம்பந்தமான செய்தி ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. கல்வி பொது தா பொது தராதர பரீட்சையினுடைய பத்திர தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அல்லது அந்த பரீட்சை சம்பந்தமாக ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் பரீட்சை திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான பத்தொன்பது பதினொன்று என்கின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைக்கலாம். அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு ஏழு எட்டு நாலு ஐந்து மூன்று ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு ஏழு எட்டு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் எட்டு ஆகிய தொலைபேசி இலக்கங்களை வந்து தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஃபேக்ஸ் நீங்கள் அனுப்ப போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நாப் நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு என்கின்ற இலக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபேக்ஸ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பரீட்சை திணைக்களத்தினுடைய Email அட்ரஸ் தந்திருக்கிறாங்க. எல்லாமே சின்ன எழுத்துல E Z E A L E X A M at Gmail dot com என்கின்ற இமெயிலுக்கு நீங்கள் உங்களுடைய ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்ற தொடர்பில் நீங்கள் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு எழுத்து மூலம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரம் வெள்ளப்பெருக்கு காரணமாக அல்லது மண் சரிவு காரணமாக உயர்தர பரீட்சையினுடைய விடைத்தாள்கள் எதற்கும் எந்த விதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்று சொல்லியும், யாரெல்லாம் இது சம்பந்தமாக எங்களுடைய விடைத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யா யாருமே யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியும், பரீட்சைகள் நான் ஆணையாளர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்திகா குமாரி லியானகே அவங்க வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து உயர்தர பரீட்சையில் தோற்றிய மாணவர்கள் இது சம்பந்தமாக எந்த விதமான கவலையும் கொள்ள தேவையில்லை அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி பகுதியில் பேருந்தால இறங்கி வீடு சென்ற நபர் ஒருவர் இறந்திருக்கிறார். சாவகச்சேரி மட்டுவில் பகுதியில் பேருந்தால் இறங்கி வீடு நோக்கி நடந்து கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் வந்து வலிப்பு காரணமாக மயங்கி தலையில் காயமடைந்திருக்கின்றார். குறிப்பிட்ட இளம் குடும்பஸ்தரை வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய அவசர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்ட பொழுது அவர் பயனின்றி உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் சாவகச்சேரி மட்டுவில் பகுதியை சேர்ந்த ஜெயச்சந்திரன் ஜெயசூர்யா வயது முப்பத்தி மூன்று என்கின்ற ரெண்டு வயது பெண் குழந்தையினுடைய தந்தையே இவ்வாறு மரணமானதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து மிகவும் துயரத்தை ஏற்படுத்தி உள்ளது அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அவருடைய இறுதிக்கிரியைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையில் ஏற்கனவே உயிரிழப்புகளினுடைய அளவுக்கு பார்த்தீங்க சொன்னால் சொல்லி வேலை இல்லை. அதே மாதிரி வடமராட்சி பகுதியை சேர்ந்த ஆசிரியை ஒருவரினுடைய மரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பிட்ட ஆசிரியை வந்து எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காட்லி கொரி காட்லி கொலிச்சினுடைய தமிழ் ஆசிரியர் ஒருவருடைய வீட்டில் வந்து ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக குறிப்பிட்ட ஆசிரியர் காயமடைந்து உயிரிழந்திருக்கின்றார். நாற்பத்தி மூன்று வயசான நிசாந்தினி நித்திலவர்ணன் என்பவரை வந்து உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போத்தின வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் வந்து அவர் அனுமதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியும் இன்றைய தினம் காலையில் வந்து சிகிச்சைகள் பலனின்றி உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லியும் உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளுடைய தாயார் எனவும் சொல்லப்படுகிறது. சடலம் கூட்டு சோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி இந்த நிலையில வந்து ஆசிரியருடைய மரணம் அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. இலங்கையில் ஏற்கனவே உள்ள அனர்த்தங்களால் வந்து இழப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட உயிரிழப்புகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது அப்படின்றது வந்து மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். நிறைய சொந்தங்கள் இலங்கைக்கு போறீங்கள் வாரீங்கள், நிறைய விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் இலங்கையில் வந்து நீங்கள் போய் வருகின்ற பொழுது நீங்கள் வெளியில் துப்பி இருக்கலாம், வெளியில் கஞ்சல் போட்டிருக்கலாம், வெளியில் ரெண்டு சிகரெட் பற்றிருக்கலாம், வெளியில் ரெண்டு தண்ணி அடிச்சிருக்கலாம், வெளியில் குப்பை போட்டு எதுவும் செஞ்சிருக்கலாம். ஆனால் இனி வருகின்ற காலங்களில் வந்து அவைகள் அங்கே சாத்தியக்கூறு இல்லை என்பதற்கான ஆதாரமாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கேஸ்வேன் ஓடுகின்ற சகோதரர் ஒருவர் கொழும்புக்கு வந்துட்டு யாழ்ப்பாணம் போகின்ற பொழுது வீதியில வந்து குப்பையை வந்து எறிஞ்சிருக்கிறாரு. இதனை பார்த்த போலீசார் வந்து அவரை திரு திரத்தி பிடிச்சு கைது செய்திருக்கிறதாக ஊடகங்களில் செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருந்து இலங்கைக்கு போகின்றவர்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் குப்பைகளை போடுகிறோம், கஞ்சலை போடுகிறோம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து வெளியில கஞ்சல்களை குப்பைகளை எறிந்து பிடிபடாதீங்க. அதே மாதிரி சிகரெட் பத்துறது வந்து தடை, வெத்திலை போட்டு துப்புவதற்கு தடை, இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து மிக மிக அவதானமாக பா பார்க்கப்படுகிறது. பொது பொது போக்குவரத்து போலீசாரோ அல்லது வந்து போலீசாரோ வந்து உங்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. யாழ்ப்பாண பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்தார் என்கின்றதன் அடிப்படையில் வந்து ஒரு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலை வைத்திருக்கப்பட வைத்திருக்கப்ப வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவருடைய உறவு முறைக்காரரான மாமா என்று சொல்கின்ற உறவு முறை நபர் ஒருவர் தான் வந்து இவ்வாறான சம்பவங்களை வந்து ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுறது. வீட்டு வேலைக்கென பதிமூன்று வயது சிறுமியை அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி வந்த குடும்பஸ்தர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் பதிமூன்று வயது சிறுமியை தனது வீட்டு வேலைக்காக அழைத்து சென்றது மட்டுமில்லாமல் நீண்ட காலமாக பெற்றோரிடமிருந்து அந்த சிறுமியை பிரித்து வந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீட்டு வேலைக்காக அழைத்து செல்லப்பட்ட நபர் வந்து துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து நீதிமன்றம் இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதிப்படுத்தியதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட அந்த நபரை வந்து பதினான்கு நாட்கள் வந்து விளக்கமறியலில் வைத்து விசாரணை செய்யுமாறு மானிப்பாய் போலீசாருக்கு வந்து தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட சிறுமியை வந்து வைத்திய பரிசோதனை உட்படுத்தி அறிக்கைகளை மன்றில் சமர்ப்பிக்குமாறு போலீசார் போலீசாருக்கு வந்து நீதிமன்றம் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகிறது. வெள்ள அனர்த்தம் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து எங்களுடைய வடபகுதியில் உருவாகி இருக்கிறது. முப்பத்தாறு கோடி ரூபாய் கணக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே நாங்கள் பல வீடியோவில் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெடுந்தீவு பச பச பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமான அஹ், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கோரல் வந்ததாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே பயந்திருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ள அனர்த்தத்தில் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து கோப்பாயில் நானூற்றி அறுபத்தி ஆறு பேராக இருந்த பயனாளிகளினுடைய அளவு நூற்றி பதினேழு பேராக அஹ், குறைஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே வந்து தில்லுமுள்ளு அஹ், அம்பலமாக இருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஏன்னு சொன்னால் அஹ், கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தாறு பேர் பதிஞ்சிருக்கிறார்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கல்லறையும் க- எல்லா கல்லறையும் கண்டுபிடிச்சு நூற்றி பதினேழாக குறைக்கப்பட்டு அஹ், விசாரணைகள் வந்தது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு சொன்னால் ரஜீவன் அஹ், ஜெ ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்கள் வந்து அஹ், சொல்லியிருக்கிறாங்க. பிரதேச சபை செயலாளரிடம் வந்து முழுமையான விசாரணைகளை வந்து நடத்தி இதுக்கான சரியான பதிலை தருமாறு அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இது கோப்பாய், அதே மாதிரி நெடுந்தீவு, இப்படியான ஒரு சில பகுதிகளினுடைய விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட விதானைகள் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு இந்த இழப்பீடுகளை வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்திருப்பதாகவும் ஊடக பரப்பில் வந்து இது ஒரு பேசு பொருளாக இப்போ மாறியிருக்கிறது. இந்த விஷயங்களோடு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. கொஞ்சம் மாற்றங்களாக வேறு வேறு செய்திகளோடு சேனலை வந்து கொண்டு மாற்றி கொண்டு போவோம் அப்படின்றது ஒரு ஐடியா. அதுக்கு உங்களுடைய ஆதரவு எல்லாத்தையும் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.